யாழ்ப்பாணத்தில் புதிய பைக் வாங்குறதுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்களுக்கு இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த புது சைக்கிளை யாழ்ப்பாணத்தில் இப்போ நீங்கள் வாங்கிக்கொள்ள முடியும். இந்த சைக்கிள் யாழ்ப்பாணத்தில் எந்த இடத்துல விற்பனைக்காக இருக்குது, இந்த சைக்கிள் சம்பந்தப்பட்ட முழுமையான தகவலை நாங்கள் பார்ப்போம். இது வரைக்கும் என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்களா, ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு உள்ளே போய் பாருங்க. யாழ் மாவட்டத்தில் இலங்கை முழுவதும் விற்பனைக்கு இருக்கிற நிறைய வீடுகள், காணிகள், வாகனங்கள் பற்றிய விவரங்கள் இந்த சேனலில் போட்டு கிடக்குது. ஒருக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு இந்த வீடியோவை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிளை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் பட்டாயா அப்படின்னு தாய்லாந்து சைக்கிள் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. முதலாவதாக இந்த சைக்கிளை பற்றி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 125 cc engine. அடுத்ததாக இந்த சைக்கிளை நீங்கள் புதுசாக பார்க்குறது வாங்குறது அப்படின்னு சொன்னால் அதனுடைய விலையை பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இரண்டு விலைகளில் இருக்குது. இந்த சைக்கிள் நார்மல் மீட்டர் அப்படின்னு சொன்னால் 5,10,000மும், அதே நேரம் டிஜிட்டல் மீட்டர் அப்படின்னு சொன்னால் 5,20,000மும் இப்போ விற்கிறாங்க. இந்த சைக்கிளை நீங்கள் யாழ்ப்பாணத்தில் எங்கே வாங்கிக் கொள்ள முடியும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் யாழ்ப்பாணம் நீர்வேலி அப்படின்ற இடத்துல வாங்கிக் கொள்ள முடியும். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை பிரதான வீதியில் நீர்வேலி கந்தசாமி கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற நீர்வேலி பிரதேச சபை அலுவலகத்துக்கு நேர முன்னுக்கு இருக்கிற கடையில் தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த சைக்கிள்கள் விற்பனைக்காக இருக்குது. நீங்கள் யாழ்ப்பாணத்தில் நீர்வேலி பகுதிக்கு போட்டு நீர்வேலி கந்தசாமி கோவிலுக்கு பக்கத்தில் நீர்வேலி பிசி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நேர முன்னுக்கு இருக்கிற கடையில் தான் இந்த பைக்குகள் விற்பனைக்கு இருக்குது. யாராவது தேவை அப்படின்னு சொன்னால் இந்த பைக்குகளை நீங்கள் பிராண்ட் நியூவாக வாங்கிக்கொள்ள முடியும். யாராவது தேவையெண்டா இந்த சைக்கிளை போய் பார்த்து வாங்கிக்கொள்ளுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இந்த தகவலை சொல்லுங்கள், அவர்களும் பிரயோசனப்படட்டும். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் நல்ல ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.